கனிகளில் மதியூக மந்திரி குணத்தை உடையது எலுமிச்சை. மரியாதைக்குரிய நபர்களை பார்க்க செல்லும் யாராக இருந்தாலும் கையில் எடுத்து செல்லும் பழம் எலுமிச்சம் பழம். எலுமிச்சை கனி ஒரு அதிசய கனி. எலுமிச்சை எல்லா காலங்களிலும் கிடைக்கிறது. ராஜகனி என்றும் பித்தம் முறிப்பதால் பித்தமுறி மாதர் என்றும் அழைக்கப்படுகிறது. தோலில் ஏற்படும் கரும்புள்ளிகள் சுருக்கங்களை குறைக்கிறது. வாய் துர்நாற்றத்தை போக்கி சீரான சுவாசம் தருகிறது. நுரையீரல் தொற்றுக்களை குறைக்கிறது. எலுமிச்சம்பழத்தில் உடலுக்கு தேவையான வைட்டமின் சி சத்து உள்ளது. எலுமிச்சை சாறு பருகுவதால் சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவது தடுக்கப்படுகிறது. உடல் பருமன், கொலஸ்ட்ரால், அதிக எடை அன்பர்கள், நீரிழிவு வியாதியால் அவஸ்தைப்படுபவர்கள் எலுமிச்சம் சாறு அருந்தலாம். வயிற்று வலி, வயிற்று உப்புசம், கண் எரிச்சல், கண் வலி ஆகியவற்றை சரியாக்கும் அற்புதமான மருந்து. எலுமிச்சை உயர்ந்த கிருமி நாசினி. உயர் இரத்த அழுத்தம் உடையவர்கள் எலுமிச்சையால் நலம் பெறலாம். சிறுநீர் அடைப்பு விலகும். உடல் நச்சுக்களை வெளியேற்றும். உடலின் தற்காப்பு சக்தி எலுமிச்சையால் பெருகும். கடல் உப்பினால் உப்பிய உடம்பு எலுமிச்சை சாறால் கட்டழகு மேனி பெறும். தலைவலி நீங்கும். மலச்சிக்கல் விலகும். தொண்டை வலியை போக்கும். வாந்தியை நிறுத்தும். காலரா கிருமிகளை ஒழிக்கும். பல் நோய்களை குணப்படுத்தும். வாய் துர்நாற்றத்தை போக்கும். சரும நோய்களை குணப்படுத்தும். டான்சிலை தடுக்கும். விஷத்தை முறிக்கும். வாய்ப்புண்ணை ஆற்றும். தேள் கடிக்கு மருந்தாக பயன்படும்.